வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்து புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க. ரெண்டு வீடு இருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஒன்றுங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒன்றுன்னு ரெண்டு வீடு டபுள் பெட்ரூம் வீடுங்க. ஓன் யூஸ்க்கு ஒன்று வச்சுட்டுங்க, ஒன்று கூட வாடகை விட்டுலாங்க. அது மாதிரி இருக்குது. இல்லைனாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தாலும் கீழே ஒரு மேலே ஒன்று இருக்கிற மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி நீட்டாக இருக்குதுங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு அப்படின்ட்டு கூட இருக்குதுங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க எல்லாமே டைல்ஸ் ஒர்க் முடித்து பண்ணி கொடுத்துருக்காங்க. 100% வந்துங்க ஒர்க்கு வந்து முடிஞ்சிருச்சு. மொத்தம் வந்து 2.75 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்லேயும் வடக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. இது வந்து ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 20னுங்க. பெரிய ஹாலாகவே அமைஞ்சிருக்குது. ஃபால் சீலிங்கோடு இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் டைல்ஸுங்க, பிராண்டட் ஒயர்ஸ்ன்னு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து கிச்சனுங்க. இது எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. செல்ஃபும் இருக்குதுங்க. 10க்கு 10ன்னு அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்து 2.75 சென்ட்டுங்க. கீழே ஒரு டபுள் பெட்ரூம் வீடுங்க, மேலே ஒரு டபுள் பெட்ரூம் வீடுன்னு இருக்குது. மொத்தம் வந்து 2400 ஸ்கொயர் ஃபீட்டுங்க பில்டிங் ஏரியா வந்துடும். இந்த கீழே இருக்கிற வீட்டில் வந்துங்க ரெண்டு பெட்ரூமே வந்துங்க உங்களுக்கு அட்டாச் வந்துடுங்க. இது வந்து 10க்கு 11ங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இது நல்லா வாஸ்து படிங்க, 100% வந்துங்க வாஸ்துப்படியே பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அட்டாச் பாத்ரூமுங்க. வெஸ்டர்ன் டைப்பில் 4க்கு 7ங்கிற அளவில் வந்துடுதுங்க. இது ஆப்போசிட்டில் இருக்கிறது மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்கிற அளவில் இருக்குது. இல்லை டபுள் கலர் பெயிண்டிங் கொடுத்துங்க. ஓன் யூஸ் கட்ட மாதிரி பார்த்து பார்த்து பண்ணிக்கிறாங்க. பில்டிங் வந்துங்க செங்கல்ல கட்டின கட்டடங்க. போஸ்டருங்க, பில்லருங்க அப்படின்னுங்க எல்லாமே போட்டு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அட்டாச் பாத்ரூமுங்க. 4க்கு 8ங்கிற அளவில் இதுவும் வெஸ்டர்ன் டைப்லேயே வந்துடும். வாங்க வெளியில் போய் பார்ப்போம், மாடிக்கும் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. இது போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, தண்ணி தொட்டிங்க. இது வந்து அவுட்டர் பாத்ரூம். இது இந்தியன் டைப்லேங்க 5க்கு 6ங்கிற அளவில் இருக்குதுங்க. இது வந்து மாடிக்கு போகிற படிங்க. இது ஃபுல்லாகவே வந்து கிரானைட் போட்டுங்க. கைவுடி எல்லாமே சில்வரில் கொடுத்துக்கிறாங்க. இது யூபிஎஸ் வச்சுக்கிறதுக்கு இடமா இருக்குதுங்க. இது மேல் வீட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து பால்கனி மாதிரி இருக்குதுங்க. இது வந்து போர்ட்டிகோ ஏரியாங்க. இது கீழே இருக்கிற மாதிரியே வந்துங்க நல்ல பெரிய சைஸ் போர்ட்டிகோவாக இருக்குது.
மேலேயும் வந்துங்க டபுள் பெட்ரூம் வீடு இது. மொத்தம் வந்து 2400 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கீழே என்ன அளவு இருக்குதோ அதே மாதிரி சேம் அளவு மேலேயும் இருக்குங்க. கீழே ஒரு ஓன் யூஸுக்கு வச்சுட்டு மேலேயும் கூட வாடகைக்கு விட்டுக்கலாங்க. சப்போஸ் இல்லைனாலும் மேலே வச்சுட்டும் கூட கீழே வாடகைக்கு விட்டுறலாம். வடக்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து கிச்சனுங்க. இது இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 3 கிலோமீட்டரில் தோட்டத்துப்பாளையங்க. தோட்டத்துப்பாளையத்தில் பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. 2.75 சென்ட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. 2400 ஸ்கொயர் ஃபீட் ஏரியாங்க இது. இது வந்து அட்டாச் பாத்ரூமுங்க. மேலே இருக்கிற வீட்டுக்கு வந்து ஒரு அட்டாச் வந்துடும். இது வந்து 4க்கு 8ங்கிற அளவில் வந்துடுதுங்க. நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்துங்க இன்னொரு பெட்ரூமுங்க இது. இதை வாடகைக்கு விட்டாலுமே தாராளமாக 10,000 ரூபாய்க்கு மேலே வாடகைக்கு விடலாங்க. அந்த மாதிரி இருக்குது. மாடிக்கு போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா படி கொடுத்துருக்குறாங்க. அவுட்டரில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.